ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நமஸ்தே. இந்த வீடியோவில் உதவி கேட்கக்கூடிய முக்கியமான hindi sentences கற்றுக்க போகிறோம். Help எப்படி கேட்கணும் அப்படிங்கிறத கற்றுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப சிம்பிளாக ப்ராக்டிக்கலாக இருக்கும். நம்மளோட சேனலுக்கு புதுசாக இன்றைக்கி தான் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான hindi sentences நம்ம வீடியோவில் கற்றுக்க முடியும். தொடர்ந்து வீடியோவை வாட்ச் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இது நம்மக்கிட்ட இருக்கிற பிடிஎஃப் டீட்டெயில்ஸ். தேவைப்பட்டவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழில் உதவி அப்படிங்கிறத ஹிந்தியில் மதத் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மதத் அப்படிங்கிற வார்த்தை ஒரு பெண் பாலுக்குரிய வார்த்தை. ஸோ அதனால் நம்ம எங்கெல்லாம் இந்த மதத்துங்கிற வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணுறோமோ அந்த வாக்கியத்தை நம்ம பெண் பாலுக்குரியதாகவே தான் நம்ம யூஸ் பண்ணணும். நம்ம ஹிந்தியில் உதவி கேட்கக்கூடிய வாக்கியத்தை நம்ம பேசும்போது ஒரு மூன்று வார்த்தைகளை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. அந்த மூணு வார்த்தையை இப்போ பார்த்துடலாம். ஜரா. ஜரா அப்படின்னா கொஞ்சம் அப்படின்னு அர்த்தம். இங்கிலீஷில் சொல்கிறதா இருந்தால் ஜஸ்ட், ரொம்ப கைண்டாக கேட்போம்ல, கொஞ்சம் விலகிக்கோங்க, கொஞ்சம் தள்ளி உட்காருங்க. இங்கே யூஸ் பண்ணுற ஜஸ்ட்டு கொஞ்சம் அப்படிங்கிறத ஜரா அப்படின்னு சொல்லணும். இந்த இடத்துல தோடா அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, ஜரா அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அடுத்து கிருப்பியா. கிருப்பியா அப்படின்னா ப்ளீஸ் அப்படின்னு அர்த்தம். ஹிந்தியில் இந்த கிருப்பியா அப்படிங்கிற வார்த்தை நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறது கிடையாது. ஏன்னா இப்போ spoken hindi தான் நம்ம கற்றுக்கிட்டு இருக்கோம். ஸ்போக்கன் ஹிந்தியில் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடியது ப்ளீஸ் அப்படிங்கிறது தான். இருந்தாலும் கிருப்பியா அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கிருப்பியா அப்படின்னா ப்ளீஸ் அப்படின்னு அர்த்தம். அடுத்து கியா ஆப். இந்த கியா ஆப் அப்படிங்கிறது நம்ம கேள்வியை ஃபார்ம் பண்ணுறதுக்காக நம்ம முன்னால் யூஸ் பண்ணுறது. நம்ம உதவி கேட்கும்போது அதிகமாக நம்ம ஸ்டார்ட் பண்ணக்கூடிய வார்த்தை கியா ஆப். நீங்கள் இதை செய்ய முடியுமா, நீங்கள் கொடுக்க முடியுமா அப்படிலாம் கேட்போம்ல. அப்போது எந்த வார்த்தையை நம்ம ஆரம்பிப்போம் அப்படின்னா கியா ஆப் அப்படிங்கிறத ஆரம்பிப்போம். அப்போ இந்த மூன்று வார்த்தையை நல்லா தெரிஞ்சுக்கணும். ஜரா, கிருப்யா, இல்லைன்னா ப்ளீஸ், அடுத்து கியா ஆப். இந்த மூன்று வார்த்தையும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம சென்டென்ஸ்குள்ளே போகலாம். எனக்கு உதவி செய். எனக்கு உதவி செய் எப்படி கேட்குறதுன்னா மேரி மதத் கரோ. மேரி மதத் கரோ அப்படின்னு சொல்லணும். நம்ம நார்மலாக மேரி அப்படின்னா என்னுடைய அப்படின்னு தான் பார்த்துருப்போம். ஆனால் மேரி மதத் கரோ அப்படின்னா எனக்கு உதவி செய் அப்படின்னு அர்த்தம். இப்போ ஹிந்தியில் இது ஒரு ஸ்டாண்டர்டு வேர்டு. மேரி மதத் கரோ அப்படின்னா எனக்கு உதவி செய் அப்படின்னு அர்த்தம். பேச்சு வழக்கில் நம்ம முஜே மதத் கரோ அப்படிங்கிறதும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. ஸ்போக்கன் ஹிந்தியில் இந்த ரெண்டுமே யூஸ் பண்ணுறாங்க. மேரி மதத் கரோ, முஜே மதத் கரோ ரெண்டுமே யூஸ் பண்ணுறாங்க. ரெண்டையுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்க.
எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்க அப்படின்னா மேரி தோடி மதத் கிஜியே, மேரி தோடி மதத் கிஜியே அப்படின்னு சொல்லணும். மேரி அப்படின்னா இங்கே எனக்கு அப்படின்னு தான் அர்த்தம். என்னுடைய அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்க வேண்டாம். எங்கெல்லாம் மேரி மதத் அப்படிங்கிறது வாக்கியத்தில் வருதோ அந்த இடத்துல யூஸ் பண்ணக்கூடிய மேரியை நீங்கள் எனக்குன்னு எடுத்துக்கோங்க. இது ஒரு ஸ்டாண்டர்டு ஹிந்தியில். மேரி தோடி மதத் கிஜியே அப்படின்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு அர்த்தம். தயவு செய்து எனக்கு உதவி பண்ணுங்க, தயவு செய்து எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னா கிருபியா மேரி மதத் கிஜியே, கிருபியா மேரி மதத் கிஜியே அப்படின்னு சொல்லணும். இங்கே நம்ம யூஸ் பண்ணுற கீஜியே அப்படிங்கிறதுக்கு செய்யுங்கள் அப்படின்னு அர்த்தம். நம்ம கரோன்னு சொல்லும்போது செய் அப்படின்னு அர்த்தம் இல்லையா? கீஜியே அப்படின்னா செய்யுங்கள் அப்படின்னு அர்த்தம். கிருபியா மேரி மதத் கீஜியே அப்படின்னா தயவு செய்து எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு அர்த்தம். நீங்கள் எனக்கு உதவ முடியுமா? ரொம்ப கைண்டாக கேட்குறோம். எனக்கு நீங்கள் உதவ முடியுமா அப்படின்னு கேட்குறோம். இந்த கேள்வி எப்படி கேட்குறதுன்னா கியா ஆப் மேரி மதத் கர் சக்தே ஹை, கியா ஆப் மேரி மதத் கர் சக்தே ஹை அப்படின்னு கேட்கணும். இந்த இடத்துல தான் நம்ம ஏற்கனவே சொன்ன கியா ஆப் அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணுறோம். கைண்டாக கேட்குறது, ரொம்ப கைண்டாக ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறோம். எனக்கு நீங்கள் உதவி பண்ண முடியுமா அப்படின்னா கியா ஆப் மேரி மதத் கர் சக்தே ஹை அப்படின்னு சொல்லணும். ஆப் அப்படின்னா நீங்கள், மேரி எனக்கு, மதத் உதவி, கர் சக்தே ஹை அப்படின்னா முடியுமா அப்படின்னு அர்த்தம். நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவீங்களா? ரொம்ப சிம்பிளாக கேட்குறோம். நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்கணும். எப்படி கேட்குறதுன்னா கியா ஆப் ஜரா மதத் கரேங்கே, கியா ஆப் ஜரா மதத் கரேங்கே அப்படின்னு சொல்லணும். ஒரு டேபிளை தூக்கும் போது கூப்பிடலாம், கொஞ்சம் பிடிங்க. இந்த இடத்துல நம்ம ஜரா அப்படிங்கிறத யூஸ் பண்ணிக்கணும். இந்த இடத்துல தோடா யூஸ் பண்ணாதீங்க. கரேங்கே அப்படின்னா செய்வீங்களா அப்படின்னு அர்த்தம். கியா ஆப் ஜரா மதத் கரேங்கே, நீங்கள் கொஞ்சம் உதவி செய்வீங்களா, நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவீங்களா அப்படின்னு அர்த்தம். கொஞ்சம் இங்கே வா, ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறோம். இது ஹெல்ப்பு தான். கொஞ்சம் இங்கே வா அப்படின்னா ஜரா யஹா ஆவோ, ஜரா யஹா ஆவோ அப்படின்னு கேட்கணும். இல்லைன்னா ஜரா இதர் ஆவோ அப்படின்னு கேட்கணும். ஒரு ஹெல்ப்பாக கேட்குறது ஜரா அப்படிங்கிறத யூஸ் பண்ணிக்கோங்க. ஜரா இதர் ஆவோ அப்படின்னா இங்கே கொஞ்சம் வா அப்படின்னு அர்த்தம். எனக்கு ஹெல்ப் வேணும் அப்படின்னா முஜே மதத் சாகியே. முஜேனா எனக்கு, மதத்னா உதவி, சாகியே அப்படின்னா வேண்டும். முஜே மதத் சாகியே அப்படின்னா எனக்கு ஹெல்ப் வேணும், உதவி வேணும் அப்படின்னு அர்த்தம். எனக்கு உடனே ஹெல்ப் வேணும், எனக்கு உடனே ஹெல்ப் வேணும், ரொம்ப அர்ஜென்ட், எனக்கு உடனே ஹெல்ப் வேணும் அப்படின்னு கேட்போம்ல. எனக்கு உடனே உதவி வேண்டும் அப்படிங்கிறத முஜே துரந்த் மதத் சாகியே, முஜே துரந்த் மதத் சாகியே அப்படின்னு சொல்லணும். இந்த வாக்கியத்தில் வர்ற துரந்த் அப்படிங்கிறதுக்கு உடனே அப்படின்னு அர்த்தம். ஒரு மெடிக்கல் அர்ஜென்ட்டு பணம் வேணும் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த டைம்லலாம் இந்த இதை யூஸ் பண்ணிக்கோங்க. முஜே துரந்த் மதத் சாகியே அப்படின்னு சொல்லணும். ப்ளீஸ் என் கூட வாங்க, தயவுசெய்து என் கூட வாங்க, ஒரு ஹெல்ப் கேட்குறோம். தயவுசெய்து என் கூட வாங்க அப்படின்னா ப்ளீஸ் மேரே சாத் ஆயியே, ப்ளீஸ் மேரே சாத் ஆயியே அப்படின்னு சொல்லணும். மேரே சாத் அப்படின்னா என் கூட அப்படின்னு அர்த்தம். வாங்க அப்படின்னா ஆயியே. ப்ளீஸ் அப்படின்னா நம்ம ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறோம். நீங்கள் ப்ளீஸ் அப்படிங்கிறதுக்கு பதிலாக கிருப்பியா அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். கிருப்பியா மேரே சாத் ஆயியே அப்படின்னு சொல்லலாம். ப்ளீஸ் மேரே சாத் ஆயியே அப்படின்னு சொல்லிக்கலாம். என்ன அங்கே வர விட்டுருங்க, போகிறதுக்கு பயமாக இருக்குது, என்னை அங்கே வர விட்டுருங்க அப்படின்னு கேட்போம்ல. இது எப்படி கேட்குறதுன்னா முஜே வகான் தக் சோட் தீஜியே, முஜே வகான் தக் சோட் தீஜியே அப்படின்னு சொல்லணும். முஜே அப்படின்னா எனக்கு, வகான் தக் அப்படின்னா அங்கே வரை அப்படின்னு அர்த்தம். வகான் அப்படின்னா அங்கே, சோட் தீஜியே அப்படின்னா விட்டுருங்க அப்படின்னு அர்த்தம். முஜே வகான் தக் சோட் தீஜியே, என்னை அங்கே வர விட்டுருங்க அப்படின்னு அர்த்தம். இதை ஹிந்தியில் ஒரு வாக்கியமாக படிக்கிறோம், ஆனால் பேசும்போது ஒரு ஹெல்ப் கேட்குற மாதிரி பேசணும். ஒரு ஹிந்தியை நம்ம கற்றுக்கிட்டு நம்ம அப்படியே ஒப்பிக்கக்கூடாது, நம்ம உணர்வோடு பேசணும். என்னை அங்கே வர விட்டுருங்க அப்படிங்கிறத முஜே வகான் தக் சோட் தீஜியே அப்படின்னு கேட்கணும். எனக்கு வழி சொல்லுங்க, எனக்கு வழி தெரியலை, எனக்கு வழி சொல்லுங்க அப்படின்னா முஜே ராஸ்தா பதாயே அப்படின்னு சொல்லணும். முஜே அப்படின்னா எனக்கு, ராஸ்தா வழி, சொல்லுங்கள் அப்படிங்கிறத பதாயே அப்படின்னு சொல்லணும். இந்த பதாயே அப்படிங்கிறத நம்ம சொல்லுங்கள்னு சொன்னால் கூட ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுங்க அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பதாயே அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணுறோம். மற்றபடி போலியே அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கலாம். எனக்கு ஒன்று தெரியல, நீங்கள் இதை சொல்லுங்கன்னு சொல்லுவோம்ல, அப்போ இந்த இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிற எங்கெல்லாம் அந்த இது வருதோ அப்போ இந்த பதாயே அப்படிங்கிறத நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. முஜே ராஸ்தா பதாயே அப்படின்னா எனக்கு வழி சொல்லுங்கள் அப்படின்னு அர்த்தம். எனக்கு புரியலை, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. எப்படி சொல்லலாம்? முஜே சமஜ் நஹி ஆயா தோடி மதத் கீஜியே, முஜே சமஜ் நஹி ஆயா தோடி மதத் கீஜியே அப்படின்னு சொல்லணும். முஜே சமஜ் நஹி ஆயானா எனக்கு புரியலை அப்படின்னு அர்த்தம். தோடி மதத் கீஜியே கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு அர்த்தம். இதை எப்படி செய்யணும்? இதுவும் ஒரு ஹெல்ப் கேட்கக்கூடிய வார்த்தை தான். இதை எப்படி செய்யணும் அப்படின்னா ஏ கைசே கர்னா ஹே, ஏ கைசே கர்னா ஹே அப்படின்னு கேட்கணும். ஏ அப்படின்னா இதை, கைசே எப்படி, கர்னா ஹே அப்படின்னா செய்யணும் அப்படின்னு அர்த்தம். இதை எப்படி செய்யணும், ஏ கைசே கர்னா ஹே அப்படின்னு கேட்கணும். எனக்கு கொஞ்சம் விளக்கி சொல்லுங்க, எனக்கு கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க அப்படிங்கிறத முஜே தோடா சம்ஜாயே அப்படின்னு சொல்லணும். நம்ம பேசும்போது சமஜாயே அப்படின்னு பேசிக்கலாம். பேச்சு வழக்கில் that is accepted. முஜே தோடா சம்ஜாயே இல்லைன்னா முஜே தோடா சமஜாயே அப்படின்னு சொல்லிக்கலாம். நீங்கள் எனக்கு காட்ட முடியுமா? ரெக்வஸ்ட்டாக கேட்குறது நீங்கள் எனக்கு காட்ட முடியுமா அப்படின்னு கேட்குறத கியா ஆப் முஜே திகா சக்தே ஹை, கியா ஆப் முஜே திகா சக்தே ஹை அப்படின்னு கேட்கணும். நம்ம கியா ஆப்ங்கிறது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஒரு கொஸ்டின் பண்ணுறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு. முஜே அப்படின்னா எனக்கு, திகா சக்தே ஹை அப்படின்னா காட்ட முடியுமா அப்படின்னு அர்த்தம். இந்த சக்தே அப்படின்னா முடியுமா அப்படிங்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம். திகா அப்படின்னா காட்டுறது. கியா ஆப் முஜே திகா சக்தே ஹை அப்படின்னா நீங்கள் எனக்கு காட்ட முடியுமா அப்படின்னு அர்த்தம். எனக்கு ஒரு நிமிஷம் ஹெல்ப் பண்ணுங்க, எனக்கு ஒரு நிமிடம் ஹெல்ப் பண்ணுங்க, ஒரு நிமிஷம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படிங்கிறத முஜே ஏக் மினிட் மதத் கீஜியே அப்படின்னு கேட்கணும். ஏக் மினிட் அப்படின்னா ஒரு நிமிடம். கொஞ்சம் நில்லு, கொஞ்சம் வெயிட் பண்ணு, கொஞ்சம் பொறு அப்படின்னு சொல்கிறோம்ல, இந்த இதுக்கு நம்ம ஜரார்கோ ஜரார்கோ அப்படின்னு சொல்லணும். இப்போ நம்ம கற்றுக்கிட்டதை ஒரு சின்ன ரிவைஸ் பண்ணிக்கலாம். மேரி மதத் கரோ, எனக்கு ஹெல்ப் பண்ணு. மேரி தோடி மதத் கீஜியே, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. முஜே மதத் சாஹியே, எனக்கு ஹெல்ப் வேணும். கியா ஆப் மேரி மதத் கர் சக்தே ஹை, நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா? ஜரா ருக்கோ, கொஞ்சம் பொறு, கொஞ்சம் நில்லு. முஜே ராஸ்தா பத்தாயே, எனக்கு வழி சொல்லுங்க. குட். இந்த மாதிரி திரும்ப ரிப்பீட் பண்ணி படிக்கும்போது நம்ம மைண்டில் ஸ்டோர் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கற்றுக்கிட்ட இந்த உதவி சம்மந்தப்பட்ட வாக்கியங்களை உங்களோட டே டு டே லைஃப்பில் நீங்கள் யூஸ் பண்ணி பழகுங்க. மறக்கவே மறக்காது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. திரும்பவும் இதே போல் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தன்யவாத்.